என்ன கவுசு, இன்னைக்கு என்ன
ம். இன்னைக்கு கருவாடு.
கருவாடா?
ம், கருவாடு பொரிக்க போகிறேன், வறுக்க போகிறேன், வறுக்க போகிறேன்.
சரி சரி.
ம்.
கடல் ஓரத்தில் இருக்கிறதுனால மீனும் கருவாடு போட்டு தள்ளுறியே. ஆ ம்.
அப்படின்னு இல்லை, காய்கறி சமைச்சா ஒரு நாள் 2 நாள் போயிடும். மீன் குழம்பு வச்சோம்னா அதை வச்சு வச்சு சாப்பிடலாம்.
அதனால அந்த ஐடியாவில்.
இப்போ கருவாடு, இப்போ மீன் குழம்பு இருக்குது, அதுக்கு வந்து கருவாடு பொரிக்கிறேன்.
ம். நல்லா இருக்கா கவுஸ் கருவாடு? நேத்தா நல்லா இருக்கு.
செம்மையாக இருக்குது.
அதுவும் உப்பு இல்லாத கருவாடு கவுசு.
ஆமாம்.
அரை கிலோ 125 ரூபா அந்த நகரை.
ம்.
காரை வந்து ஒரு அரை கிலோ வந்து 100 ரூபா தான்.
ஆ, ஆனால் உப்பு அவ்வளோவா இல்லவே இல்லை.
இல்லை, அவங்க அது நேராக இங்கே கருவாடு போடுற இடத்துக்கே போய் வாங்கிட்டேன்.
ம்.
இங்கே வந்து அவங்க சொல்லி தான் கொடுத்தாங்க, நாங்கள் உப்பு சேர்க்கலை தம்பி அந்த அளவுக்கு அப்படின்னாங்க.
ம். ம்.
சரி.
காட்டலாம்ல கருவாட்டை
ம்.
வாளியில் கொட்டி வச்சிருக்கேன் உள்ள. இப்போ கொஞ்சம் எடுத்து வந்தேன்.
சரி சரி. காரையும் நகரையுமா?
ம், காரா.
காரா.
ம்.
சரி, எப்போ ரெடி ஆகும்?
அவ்வளோதான், கொஞ்ச நேரம் அது ரெண்டு கொஞ்ச நேரத்தில் ஆயிடும்.
ம். இதுக்கு என்ன ரசம் வச்சிருக்கியோ?
பழைய குழம்பு இருக்குது, ரசமும் இருக்குது.
ம். ரசத்துக்கு நல்லா இருக்குங்க காம்பினேஷன்.
ம்.
ரெண்டாவது உனக்கு கருவாடு சாப்பிட்டா நல்லா தாய்ப்பால் ஊறுன்னு சொல்லுவாங்கல்ல,
ம். அது இந்த கருவாடு, இந்த கருவாடு மீனும் சரி கருவாடும் சரி சாப்பிட்டா பால் ஊறும் சொல்லுவாங்க.
இந்த கருவாடு. ம்.
இங்கே சொல்லி தான் எனக்கே தெரியும், இதெல்லாம் சொல்லி தான் தெரியும்.
சரி சரி சரிப்பா.
மீனுமே அன்னைக்கு திருக்க மீன் வாங்கினோமே, எவ்வளோ பெரிய மீன் தெரியுமா?
ஆ.
அது வெறும் 150 ரூபா தான். சரியான மீன். அதில் அந்த உடம்பே பாதி கழுவி கீழே போட்டோம்.
அப்படியே திருக்க மீன் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து கிலோ வந்து 400 ரூபாயாம்.
ஆ.
ஆனால் பெருசாக தான் இருக்குன்ட்டாங்க.
ம்.
சின்ன சைஸ் கேட்டேன். சரி அடுத்த தடவை வாங்க தம்பி அப்படின்னு இருக்காங்க. இது
சின்ன சைஸ் வந்து அது இந்த மீன் இல்லை, அது வந்து கவுச்சி அடிக்கும். அந்த அது வாங்கக்கூடாது. மீன்லையுமே அது வாங்கக்கூடாது. கருவா அந்த அந்த இதான் அன்னைக்கு நம்ம சமைக்கிறதுக்கு பிரச்சனை வர அதுதான் வாங்கணும்.
திருக்க தான், பால் திருக்க தான் கேட்டேன்.
ம்.
ரெண்டாவது பண்ணா அந்த கருவாடும் கிடைக்கல.
கிடைக்கல.
இன்னைக்கு வர சொன்னாங்க.
ஓகே.
ஆனால் நான் அங்கிட்டு போகல, சைடு சைடு வேலை இல்லை.
ம்.
நாளைக்கு அங்கிட்டு போனால் வாங்கிட்டு வரேன்.
சரி.
ஓகே, இன்னைக்கு கருவாடா சாப்பிட்டு கருவாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு யோசு.
ம். ம்.
நீனும் வாங்கிட்டு வர சொல்லுவேன், நானும் எனக்கு டைம் கிடைக்காது.
ம். தலையை மட்டும்தான் கட் பண்ணுவேன்,
ம்.
உள்ள ஒன்றும் இல்லை.
நல்லா நீட்டாக எடுத்து வச்சிருக்காங்கல்ல பாட்டி தான் கௌசு.
சூப்பராக செம்மையாக க்ளீன் பண்ணியிருக்காங்க.
ம்.
நகரெல்லாம் ஒரு ஸ்லாம்பு கூட இல்லை அப்படின்னு ஒன்று கூட இல்லாமல் இல்லை, அவ்வளோவா இல்லை.
சரி, எதுக்கு நம்ம ரெண்டு பேர் தானே, எதுக்கு கௌசு இவ்வளவு?
அங்கே மாமா தைக்கும் அனிதாவுக்கும்.
அவங்க வேற கேட்டிருக்காங்களா?
ம்.
சரி சரி. நீ பண்ணுறத பார்த்தா ஒரு வாரத்தில் காலி பண்ணிடுவே போலயே. அரை அரை கிலோ அரை கிலோ ஒரு ரெண்டு சேர்த்து 1 கிலோ.
இன்னைக்கு தான், நாளைக்கு வெள்ளிக்கிழமை கொடுத்து விட்டுருவேன் இங்கிட்டு.
ம். சரி சரி, பரவாயில்ல. கிட்ட கொஞ்சம் சேவ் பண்ணால் ரைட்டு தான் மணியை. கருவாடு கொஞ்சம் மீன் குழம்பு.
இந்த மணி அடிக்குது.
சரி, சீக்கிரம் வச்சு ரெடி பண்ணுறியா?
ஆ, ஓகே.
இன்னும் நீ அடுப்பு இன்னும் பற்ற வைக்கல, நீ அடுப்பை பற்ற வச்சு.
அவ்வளோதான், அவ்வளோதான். எவ்வளோ நேரம் வந்து ஓலை கிடக்கு.
ம்.
அதெல்லாம் பொசு பொசுன்னு எரிஞ்சிடும்.
சரிப்பா.
கருவாடு எடுத்து எவ்வளோ நேரம் ஆகும்?
சரி, நான் பாப்பா வேற தூங்குது, நான் அப்படியே குளிச்சிடுறேன். குளிச்சுட்டு ரெடி ஆயிடுறேன், சரியா?
சரி.
ம். இந்த ரோஸ் ரெடி ஆயிடுச்சா?
அவ்வளோதான்.
வா, செம்மையா மணக்குது ரோஸு, வேற மாதிரி. கருவாடு. என்ன கருவேப்பிலை என்ன போடுற?
ம், நல்லா இருக்கும்.
சரி சரி.
எப்படி இருக்கு இப்போ ஸ்மெல்லு, வாடை, மனம்?
சூப்பராக மணக்குது. சரி, சீக்கிரம் ரெடி பண்ணுங்க. ரெடி ஆயிரும்ல? ஓ, மணக்குதே, பயங்கரமாக மணக்குதே. கருவாடை வச்சே சாப்பிடலாம் போல, எந்த குழம்பு தேவையில்லை போல.
ம்.
இதான் அன்னைக்கே சொல்லியிருக்காங்க பாரு. சரி, பாப்பா வேற முழிச்சிருச்சு, நான் போகிறேன்.
ம்.